ஆடி பிறந்தா சமயபுரம் மாரியம்மன் தேடி வருவா, மக்களை காக்க ஓடோடி வருவா.
சமயபுரம் அம்மனை பத்தின 5 விஷயம். 1, கோவிலோட முன் மண்டபத்துல படுத்து தூங்குறவங்களுக்கு அர்த்த ஜாமத்துல அம்பாளோட கொலுசு சத்தம் கேட்கும் அப்படின்னு மக்களால சொல்லப்படுது. 2, நாம நல்லா இருக்கணும்னு அம்மனுக்கு விரதம் இருப்போம். ஆனா நாம நல்லா இருக்கணும்னு அம்மனே விரதம் இருக்கிறது இந்த கோவிலோட தனிச்சிறப்பு. ஆமாங்க, ஒவ்வொரு வருஷமும் மாசி மாசம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாரியம்மன் உலக நன்மைக்காக பச்சை பட்னி விரதம் மேற்கொள்றாங்க. 28 நாள் நடக்கிற இந்த விரத காலங்கள்ல அம்மனுக்கு தலிகை நைவேத்தியம் கிடையாது. இந்த விரதம் நல்லபடியா நடந்து முடியணும் அப்படின்னு மூலஸ்தானத்துல உள்ள அம்மனுக்கு பூக்களால அபிஷேகம் செய்யறது தான் பூச்சொரிதல் அப்படின்னு அழைக்கப்படுது. 3, ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவில்ல இருந்து பட்டுப்புடவைகள், மாலைகள், தலிகைகள்னு மகமாய்க்கு சீராக அனுப்பி வைக்கிற வழக்கம் தொன்று தொட்டு இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இதை தான் தீர்த்தவாரி விழா அப்படின்னு சொல்லுவாங்க. 4, இந்த அம்மனோட விக்கிரகம் மூலிகையால ஆனதுனால இதுக்கு அபிஷேகம் கிடையாது. உற்சவர் அம்மனுக்கு மட்டுமே அபிஷேகம் பண்ணுவாங்க. 5, வழக்கமா அம்மன் சன்னதியில குங்குமம் கொடுப்பாங்க. ஆனா இங்க அம்மன் சிவரூபமாக கருதப்படுறதுனால விபூதிய விசேஷ பிரசாதம்.